மதுரை சித்திரை திருவிழா இருவேறு மாதங்களில் நடந்த மீனாட்சி திருக்கல்யாணமும் கள்ளழகர் ஊர்வலமும் இணைந்தது எப்படி? வாருங்கள், இன்றைய ஆன்மீக உலா நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். மதுரை கோவில்களின் நகரம் என்பதால் ஆண்டுதோறும் திருவிழாக்களின் ஊடாகவே பயணிக்கிறது. ஆனால் இதன் உச்சமாக சித்திரை திருவிழாவும் இருக்கும். 300 ஆண்டுகளுக்கு மேலாக சைவமும் வைணவமும் இணைந்து நடத்தும் திருவிழாவாக இருப்பதால் இது திருவிழாக்களின் திருவிழாவாக மாறி மக்களின் கொண்டாட்டத்திற்கான மையப்புள்ளியாகவும் உள்ளது. சரி, சித்திரை திருவிழா கொண்டாட்டத்தின் உச்சமாக விளங்குவது எப்படி? தமிழ்நாடு முழுவதும் உள்ள அம்மன் கோவில்களில் சித்திரை மாதம் சித்திரை திருவிழாக்கள் நடைபெறும். ஆனால் மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழா சைவம் வைணவ மதத்தை இணைத்து உருவாக்கப்பட்ட திருவிழா. ஆகையால் அதற்கு கூடுதல் சிறப்பு உண்டு. திரும்பும் திசையெங்கும் மக்கள் வெள்ளம், சித்திரை வெயில் தாகத்தை தணிக்க நீர்மோர் குளிர்பானம், பசி போக்க வழிநெடுக அன்னதானம் என மீனாட்சி அம்மன் கொடியேற்றத்துடன் துவங்கும் திருவிழா அழகர் மீண்டும் கோவிலுக்கு திரும்பும் வரையில், அதாவது 16 நாட்கள் நடைபெறும். மதுரையில் நடைபெறும் மீனாட்சி திருக்கல்யாண திருவிழா மாசிவாதம் நடைபெற்று வந்தது. அறுவடை முடியாத நிலையில் வேளாண் பெருமக்களால் இந்த திருவிழாவை காண முடியாமல் இருந்ததால் இது சித்திரை மாதத்திற்கு மாற்றப்பட்டது. சித்திரை திருவிழா தேரோட்டம் மாசி வீதிகளில் நடப்பது இதற்கான சான்றாகவும் இருக்கிறது. அதே போல சோழவந்தான் பக்கத்தில் உள்ள தேனூர் என்னும் இடத்தில் அழகர் ஊர்வலம் நடைபெற்றது. இந்த நிகழ்வு மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கு பிறகு 2 நாள் கழித்து அழகர் மதுரைக்கு வரும்படி திருமலை நாயக்கரின் ஆட்சி காலமான கிபி 1623 முதல் 1659க்குள் இணைக்கப்பட்டது. ஆண்டின் இருவேறு மாதங்களில் நடந்த மீனாட்சி திருக்கல்யாணமும் கள்ளழகர் ஊர்வலமும் மதுரை சித்திரை திருவிழா என்ற பெயரில் ஒரே விழாவில் இப்படித்தான் இணைக்கப்பட்டது. வைகை ஆற்றில் எழுந்தருளும் அழகர் வண்டியூர் அருகே மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கச் செல்லும் மண்டபத்தின் பெயர் தேனூர் மண்டபம். தேனூரை சேர்ந்தவர்களே இங்கு கோவில் மரியாதை பெறுகிறார்கள் என்பது கூடுதல் தகவல். அதே போல மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கும். அதைத் தொடர்ந்து மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர், பிரியாவிடை அம்மனும் 4 மாசி வீதிகளில் பல்வேறு வாகனங்களில் தினசரி எழுந்தருளி வீதி உலாவாக பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இந்த திருவிழாவின் 8வது நாள் மதுரையின் அரசியாக மீனாட்சி அம்மன் முடிசூடி பட்டாபிஷேகம் நடைபெற்று 9ஆம் நாள் சுந்தரேஸ்வரருடன் திக்விஜயம் செய்து வெற்றி பெறுவார். 10ஆம் நாள் திருக்கல்யாணமும் நடைபெறும். இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள். அதையும் தொடர்ந்து 11ஆம் நாள் திருத்தேரோட்டம் மாசி வீதிகளில் வெகு விமர்சையாக நடைபெறும். அப்போது சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை பெரிய தேரிலும் மீனாட்சி அம்மன் சிறிய தேரிலும் பவனி வந்து காட்சியளிப்பார்கள். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மாலை நேரங்களில் நடைபெறும் வீதி உலாவை காண ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருப்பார்கள். அப்போது வேத மந்திரங்களும் வாத்தியங்களும் நாதஸ்வர இசையும் நாட்டுப்புற கலைகளான பொய்க்கால் குதிரை, கும்மி ஆட்டம், கோலாட்டத்துடன் கலைஞர்கள் மக்களின் மத்தியில் கவனத்தை ஈர்ப்பார்கள். இதில் முக்கியமாக பக்தர்கள் தங்களின் குழந்தைகளுக்கு மீனாட்சி, முருகன், பிள்ளையார், கருப்பசாமி போன்ற கடவுளின் உருவங்களில் வேடம் அணிவித்து வீதி உலாவாக வருவது மக்களை இந்த திருவிழாவுடன் இணைத்திருக்க வைக்கிறது. இதற்கிடையே அழகர் கோவிலில் இருந்து அழகர் கள்ளழகர் வேடம் தரித்து அழகர் மலையிலிருந்து 20 கிலோமீட்டர் பயணித்து மதுரையை வந்தடைவார். அவரை பின்தொடர்ந்து கிராமங்களில் வசிக்கும் மக்கள் தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். பௌர்ணமி தினத்தில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றின் வடகரையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் காட்சியளிப்பார் அழகர். இந்த ஆண்டும் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வான பட்டாபிஷேகம் ஏப்ரல் 19ஆம் தேதியும் திருக்கல்யாணம் ஏப்ரல் 21, அதாவது இன்றைய தினமும் நடைபெற்று வந்தது. சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படும் அழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு ஏப்ரல் 23ஆம் தேதி அதிகாலை 5:51 மணிக்கு துவங்கி 6:10 மணிக்குள்ளாக நடைபெற இருக்கிறது. மதுரையில் வருடா வருடம் இந்த சித்திரை திருவிழா நடைபெற்று வந்தாலும் எப்படி மக்களின் கொண்டாட்டத்திற்கான அடிநாதமாக மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறதும் மிக சிறப்பான ஒன்று. இந்த சித்திரை திருவிழாவில் வைகை ஆற்றில் அழகர் இறங்கும் இந்த வைபவத்தை கண்கூடாக பார்க்க வேண்டும். மக்கள் அனைவரும் சென்று திருவிழாவை தரிசனம் கண்டு மகிழுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரி மதுரை லட்சுமி.